மாயா அப்பா வேலை முடிச்சு வந்தவங்க வீட்டுக்கு வரல, கீழே பப்பு வாக்கிங் கூட போயிருக்காங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் தெரு இங்கே வாமா, வா மாயா, இங்கே வந்து பார். மாயா இங்கே வந்து பார். இருக்காராப்பா? இல்லையா? சரி வா, இங்கே ஓடியா, இங்கே வா, இங்கே இருந்து பார், இங்கே இருந்து பார், இங்கே இருந்து பார், ஏறி பார், ஏறு, அங்கே பாரு அப்பா. சரி வா, இங்கே வா, இங்கே வந்து பார், இங்கே வந்து பார். இங்கேயும் இல்லையா? சரி வா, அங்கே போய் பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம், வா. இங்கே வா, இங்கே வந்து பாரு, இங்கே வா, இங்கே பாரு அப்பாவை இருக்காரான்னு. அங்கே இருந்து பார். இல்லையா? அப்பா இல்லையா? இங்கே போய் பாரு, இங்கே போய் பாரு, போ, போய் ஏறி பாரு, அங்கே பாரு, அப்பா இருக்காரான்னு பாரு. இங்கே வா, அப்பா இருக்காரா? சரி இங்கே வா, கடிக்க கூடாது. அப்பா இருக்காரான்னு பாரு, அப்பா இருக்காரான்னு பாரு, அங்கே பாரு, பாரு. இல்லையா? இங்கே வா, இங்கே வந்து பாரு. காணுமே. சரி வா, இங்கே பாரு, இங்கே. சரி இங்கே வந்து பாரு, இங்கே வா, இங்கே வந்து பாரு, அப்பா இருக்காரா பாருமா, இங்கே வந்து பாரு. ஐயோ காணுமா? அப்பா வந்துட்டாரா? வந்துட்டாரா இல்லையா? ஏனுமா அப்பா வந்துட்டாரா? இங்கே வா, இங்கே விட, இங்கே இங்கே வந்து பாரு, இங்கே வா, இங்கே வந்து பாரு. காணோம். சரி அந்த சைடு போய் பார்ப்போம், வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு. அப்பா இருக்காரா? இல்லையே. மாயா அப்பா எங்க? சரி ஓடியா, இங்கே வா, இங்கே வந்து திரும்பி இங்கே பாரு, இங்கே நின்று பாரு. ஆ அங்கே நின்று பாரு, பாருமா, இங்கே நின்று பாரு, இங்கே வா, இங்கே வந்து பாரு. சரி அம்மா மேலே ஏறக்கூடாது, அம்மா கடிக்காத, அம்மா கடிக்காத, கடிக்காத அம்மாவை. இங்கே பாரு, சரி சரி இங்கே மட்டும் பாரு. இப்போ இங்கே பாரு, இங்கே வா, இங்கே வந்து பாரு. அங்கே பாரு, அப்பா இங்கே இருக்காரான்னு பாரு. முடியா? வரமாட்டியா? அம்மா ஏமாத்துறனா? இங்கே ஓடியா, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு, பார் பார். அப்பா இல்லையா? அப்பா காணுமா? என்னம்மா அப்பா கூப்பிடுறியா? அப்பா கூப்பிடுறியா? இங்கே ஓடியா, இங்கே வந்து பார், இங்கே வந்து பார், இங்கே வந்து பார், பார். சரி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியாயிடு, சரியாயிடு. சரி இங்கே வந்து பார், இங்கே வா, அங்கே பார், அப்பா இருக்காரான்னு பாருங்க, பாருங்க. சரி இங்கே ஓடியாங்க, இங்கே வந்து பாருங்க, இங்கே இங்கே வந்து ஏறி பாருங்க. காணுமே அப்பாவை. இங்கே ஓடியா, இங்கே இங்கே போய் பார்ப்போம். இங்கே வா, அங்கே இல்லை, இங்கே வா, இங்கே வா, இங்கே வந்து பாரு.
காணுமே. இங்க வந்து பாரு, அங்க இருந்து பாரு. இருக்காரா அப்பா? அப்பா வராரா? ஆ, இங்கே விட எங்கேயே தெரியறாரு பாரு. மாயா அங்க போய் பாரு, இங்க வந்து பாரு. ஏறு ஏறு ஏறு. அழாதம்மா அழாதம்மா. அப்பா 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 பா, இங்க வந்து பா, இங்க வந்து பாரு. சரி அங்க போய் பாரு. ஓடி போ ஓடி போ. இங்கே வந்து, இங்கே வா, இங்கே வந்து பாரு. இங்கே வா வா, இங்கே ஓடியா வா மாயா. ஒன்றும் இல்லை, அப்பா வந்துடுவார். மொப்பமா விட போயிருக்காருமா, இன்னும் வரலையா? சரி ஓடியா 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 ஓடியா. இங்கே வா இங்கே வா இங்கே வா, இங்கே வந்து பார், இங்கே வந்து பார். காணுமே. சரி இன்னொரு வாட்டி பார்ப்போமா? இங்கே ஓடியா ஓடியா ஓடியா. சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாரி ஓனு ஓனு உடம்பு இல்லை பாயா பாப்பாக்கு. இங்கே இங்கே வந்து பாருங்க. சரி அங்கே போய் பார்க்கலாமா? அங்கே இருந்து பாருங்க. அங்கே வேணாம் அங்கே வேணாம், இங்கே வா மாயா, இங்கே வா, இங்கே வந்து பாரு. அப்பா பாரு. இங்கே ஓடியா இங்கே ஓடியா வா மாயா, இங்கே வந்து பாரு, அப்பா பாரு. மாயா இங்கே வந்து பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு பாரு. அப்பா வந்துட்டாரா? ஏறி பாரு. ஓய் ஏ.